ஹலோ குட்டீஸ், இன்னைக்கான பாடம் 13. இந்த பாடத்தோட தலைப்பு என்னன்னு தெரியுமா? ஏறிப்போ ஏறிப்போ.
ஏய் கிறிஸ்டன், ஏய் கிறிஸ்டன்,
என்னக்கா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க?
எங்கடா இருக்க கிறிஸ்டன்?
நாங்க விளையாட போயிருந்தேங்க்கா.
ஏய் கிறிஸ்டன், நைட்டு டைம் ஆயிடுச்சு, உனக்கு டயர்டாவே ஆகலையா?
ஆ, டயர்டாவே ஆகலக்கா.
ஏய், நைட் ஆனா தூங்கணும்டா. விளையாண்டுகிட்டே இருந்தேன்னா உடம்பு ரொம்ப களைப்பா மாறி உனக்கு உடம்பு சரியில்லாம போயிருண்டா கிறிஸ்டன்.
ஆ, அப்படியாக்கா?
அதனால நீ தூங்கணும் சரியா?
அப்படியாக்கா, சரிக்கா.
பரலோகத்துல மட்டும்தான் களைப்பு இருக்காது, சோர்வு இருக்காது.
ஆ ஆ ஆ
ஆனா இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நமக்கு களைப்பு இருக்கும், சோர்வு இருக்கும், நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்.
ஆ ஆ ஆ அப்படியா?
அதுதான் உடம்புக்கு நல்ல ஹெல்த்தா இருக்கும்.
அப்படியாக்கா?
ஆமா, பரலோகத்துல களைப்பு சோர்வு எதுவுமே இருக்காது தெரியுமா?
ஆ
ஆமா, உனக்கு பைபிள்ல இருந்து ஒரு இன்சிடென்ட் சொல்றேன், நீ அதை கேட்டுக்கிட்டே தூங்குறியா?
ஆ ஆ ஆ சரிக்கா.
ஏய் கிறிஸ்டன், பைபிள்ல உயிரோடு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவங்க யாருன்னு தெரியுமா?
ஆ என்னதுக்கா? ஆ ஆ தெரியும்க்கா.
யாரு?
ஏனக்கு.
வெரி குட், வெரி குட் செல்லம். ஏனோக்கு தான் உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க.
ஆ ஆ ஆ
தேவன் எலியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய திட்டம் வச்சிருந்தாரு.
ஆ
எலியாவை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு ஆண்டவர் ரொம்ப ஆசைப்பட்டாரு.
ஆ அப்படியாக்கா?
ஆமா, அப்ப எலியாவோட சீசன் இருக்கிறார் இல்லையா, எலிசா, அவரு எலியா கூடயே இந்த பூமியில இருக்கணும்னு நினைச்சாரு.
ஆ ஆ ஆமா. ஆ
ஒரு நாள் எலியா நான் பெத்தேலுக்கு போறேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆ
உடனே எலிசா, குரு குரு நானும் வரேன் நானும் வரேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆ
சரி வாப்பா அப்படின்னு கூட்டிட்டு போனாரு.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப பெத்தேலுக்கு போறப்ப பெத்தேலில் இருக்கிற தீர்க்கதரிசிகளுடைய புத்திரர்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த தீர்க்கதரிசிகள், ஏய் உன்னோட எஜமான் உன்னோட குரு எலியா பரலோகத்துக்கு எடுத்து கொள்ளப்பட போறாரு, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா. ஆ ஆ
அதுக்கு எலிசா என்ன சொன்னார் தெரியுமா?
தெரியாதேக்கா.
ஏய் நீங்க எல்லாம் வாய் மூடுங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்படியாக்கா?
ஆமா, அடுத்தது எலியா நான் எரிகோவுக்கு போறேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ அப்படியாக்கா?
ரெண்டு பேரும் எரிகோவுக்கு போனாங்க.
ஆ
அப்ப அங்க இருக்கிற தீர்க்கதரிசிகள் எலிசா கிட்ட என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா?
ஆ ஆ ஆ எனக்கு தெரியும்க்கா.
என்ன சொன்னாங்க?
உங்க எஜமான் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுறாரு, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா, உன்னோட குரு எஜமா பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட போறாருன்னு அவங்க சொன்னாங்க.
ஆ ஆ
அதுக்கு எலிசா என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ தெரியும்க்கா, அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாரு? Very good. ஆமா, உடனே திரும்பவும் எலியா என்ன பண்ணாரு? நான் யோர்தானுக்கு போறேன்னாரு. அப்ப எலிசா என்ன சொன்னாரு?
ஆ நானும் வரேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, ரெண்டு பேரும் யோர்தானுக்கு போயிட்டாங்க.
ஆ ஆ
அங்க யோர்தான்ல தண்ணி நிறைய போனுச்சு.
ஆ
அப்ப எலியா அங்க தன்னுடைய சால்வை இருக்குதுல்ல, அந்த சால்வையை எடுத்து ஓங்கி தண்ணியில படார் படார்னு அடிச்சாரு.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
உடனே தண்ணி ரெண்டா போச்சு.
அப்படியாக்கா?
ஆமா, ரெண்டு பேரும் அக்கறையில போய் அங்க நின்னுட்டாங்க.
ஆ ஆ
அப்படி நிக்கிறப்ப எலியா கேட்டாரு, ஏப்பா எலிசா, உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப எலிசா சொன்னாரு, எஜமா, நீங்க பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட போறப்ப உங்களுடைய ஆவியின் வரம் அப்படின்னு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ என்னன்னு தெரியாதுக்கா.
அதாவது வல்லமை, பவர், உங்க பவரு எனக்கு 2 மடங்கா வேணும்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆ
அப்ப எலியா சொன்னாரு, நான் எடுத்துக்கொள்ளப்படுறப்ப நீ என்னை பார்த்தேன்னா உனக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
பேசிக்கிட்டே இருக்கிறப்ப அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அக்கினி ரதம் பாத்தியா அங்க இருந்து வருது பாரு.
ஆ அக்கா பயமா இருக்குக்கா. ஆ ஆமாக்கா. ஆ
இப்ப எலியாவை எடுத்துக்கொள்ளப்பட போகுது. இப்ப எலியா பரலோகத்துக்கு போறாரு.
ஆமாக்கா.
இப்ப அந்த சால்வை பறந்து வருது பாத்தியா?
ஆ
அப்ப எலிசா இத போய் எடுத்துட்டாரு.
ஆ
இப்ப எடுத்துட்ட பிறகு இப்ப எலிசா என்ன பண்ணாரு?
ஆ ஆ ஆ ஆ
திரும்பி இந்த கரைக்கு வரணும் இல்லையா?
ஆமா.
சால்வையை முறுக்கி யோர்தான் நதிய எலியா செஞ்சது மாதிரியே இவரும் ஓங்கி அடிச்சாரு.
ஆ ஆ ஆ
அடிச்ச உடனே தண்ணி ரெண்டா பிரிஞ்சுக்கிச்சு.
அப்படியாக்கா?
ஆமா, எலியாவோட அந்த வல்லமை வரம் 2 மடங்கா இவருக்கு வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இத பார்த்த மத்தவங்கெல்லாம் எலியாவினுடைய ஆவி எலிசாவுக்கும் 2 மடங்கா கிடைச்சிருக்குதுன்னு கீழ்ப்படிஞ்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ அப்படியாக்கா?
எலியா செஞ்சது 7 அற்புதம் பைபிள்ல சொல்லி இருக்குது.
ஆ ஆ ஆ
ஆனா எலிசா 14 அற்புதம் செஞ்சிருக்கிறார் தெரியுமா?
அப்படியாக்கா?
ஆமாடா செல்லக்குட்டி.
ஆ அக்கா, எனக்கு தூக்கம் வருதுக்கா.
ஏய் ஏய் இருடா, இன்னைக்கு மனப்பாட வசனம் சொல்றா.
ஆ இந்தா சொல்கிறேன்க்கா. மனப்பாட வசனம் ரோமர் 6:23. பாவத்தின் சம்பளம் மரணம், கிருபை வரமோ நித்திய ஜீவன். ரோமர் 6:23.
வெரி குட் வெரி குட் செல்லம் கிறிஸ்டன். என்னடா திருப்பி தூக்கம் வருதா? ஏய் இந்த பாடத்தோட கருத்து சொல்றா.
ஆமாக்கா. நித்திய வாழ்வு என்னும் ஈவு தேவ கிருபையால் கிடைப்பது.
வெரி குட்ரா செல்லம். என்னடா தூக்கம் ரொம்ப வருதாடா? ஏ ஒன்னே ஒண்ணுடா கிறிஸ்டன், அங்க பாரு 2 படங்கள் இருக்குல்ல, அந்த 2 படங்களுக்கும் இடையில 5 டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஆமாக்கா. என்ன இருக்கா? ஆ ஆ ஆ
அதை மட்டும் சொல்லிடுறா செல்லம்.
அக்கா, நாளைக்கு காலையில பார்த்துக்கலாம்க்கா, நான் தூங்குறேங்க்கா.
ஏ இப்ப மட்டும் சொல்லிடுறா செல்லம். ஃபர்ஸ்ட் டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்றா.
சரி சொல். ஃபர்ஸ்ட் டிஃப்ரென்ஸ் வந்து சக்கரங்க்கா.
எந்த சக்கரம்?
மேலே இருக்க பிக்சர் சக்கரம் ரவுண்டாக இருக்கு, கீழே இருக்கிற பிக்சர் சக்கரம் ஸ்கொயராக இருக்குக்கா.
வெரி குட்ரா செல்லம். செகண்ட் டிஃப்ரெண்ட் என்ன?
எலியாவோட சால்வைக்கா.
எலியாவோட சால்வையா?
ஆ
வெரி குட் வெரி குட்ரா செல்லம். தேர்ட் டிஃப்ரெண்ட் என்ன?
எலிசாவோட தலைப்பாகைக்கா.
வெரி குட்ரா செல்லம். ஃபோர்த் டிஃப்ரெண்ட் என்ன?
எலிசாவோட காலுக்கா.
வெரி குட்ரா செல்லம். ஃபிஃப்த் டிஃப்ரெண்ட் தெரியுமா?
தெரியாதுக்கா.
தூக்கம் வருதா?
ஆ
சரி சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடுவாங்க, அவங்கள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிரு, சரியா?
ஆ ம்.
தூக்கம் வருதா? ஏய் இருறா இருறா, அவங்களுக்கெல்லாம் காட் பிளெஸ் you சொல்லிட்டு போடா.
God bless you.
ஓ சரி சரி சரி, தூங்குடா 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 செல்லம். என் தம்பி தூக்கம் வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் தூங்குங்க. Good night, God bless you. போயிட்டு வரவா?